எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மழைக்கு சூடான பஜ்ஜி தாங்க போட்டு சாப்பிட போகிறோம். எங்கள் ஊரில் காலையிலேருந்தே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது. சாயந்தரமாக சரி பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாமேன்னு உருளைக்கிழங்கு வாழைக்காயில் தாங்க பஜ்ஜி போட போகிறோம். கடையில் வாங்கின மாவு தான் பஜ்ஜி மாவு. அருமையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சுங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு வாழைக்காய் ஒரு உருளைக்கிழங்கு வச்சு தான் பஜ்ஜி போட போகிறோம். சக்தியில் தான் பஜ்ஜி மாவு வாங்கியிருக்கோம். இரநூறு கிராம் பாக்கெட்டுங்க. இப்போ உருளைக்கிழங்குல தோல் எல்லாமேவும் சீவி எடுத்துடலாம். பஜ்ஜி மாவு இல்லைன்னா கடலை மாவில் கூட நம்ம செய்யலாம். கடலை மாவு அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூனை போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். காரத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்க்கலாங்க. இப்போ தோல் உருளைக்கிழங்குல சீவியாச்சு. இப்போ வாழைக்காயில் கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. இந்த தோல் எல்லாமே எடுத்துட்டு நம்ம பஜ்ஜிக்கு லேசாக அப்படியே சீவி எடுத்துக்கரலாம். இந்த கத்தியில் பாருங்கள், நல்லா அப்படியேவும் லேசாக வருது பாருங்கள், எலசாக. இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே சீவி எடுத்தாச்சு. வாழைக்காய் உருளைக்கிழங்கு. இப்போ மாவு வந்து நம்ம கலக்கி வச்சுக்கிறலாம். இரநூறு கிராம் பாக்கெட்டுங்க இந்த பாக்கெட்டு. இதை ஃபுல்லாக நம்ம போட்டு கலக்கிடலாம். தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே இதிலையே சேர்த்துருப்பாங்க. நம்ம வேறு எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா தண்ணி அளவாக ஊற்றி கலக்கியாச்சு. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு இப்போ ஒரு ஒரு பீஸாக அந்த மாவில் முக்கி முக்கி அப்படியே எண்ணெய் நல்லா காயவும் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. அருமையாக வாழைக்காயும் உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம். இதே வெங்காய வடை போடலாம், போண்டா போடலாம், எல்லாமே போடலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இந்த மாவு கலக்கி பக்கத்துலேயே வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன்று ஒன்றாவும் அந்த மாவில் முக்கி முக்கி ஒரு ஒரு பீஸாக டக்கு டக்குன்னு போடலாங்க. இந்த மாதிரி பக்கத்துலேயே அடுப்பு மேலேயே வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். வேலை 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 டக்கு டக்குன்னு முடிக்கலாங்க. இந்த மாவை தனியாக வச்சு நம்ம எடுத்து எடுத்து முக்கி போனோம்னா ரொம்ப லேட்டாகும். இந்த மாதிரி பக்கத்தில் அடுப்பு மேலேயே வச்சோம்னா முக்கி முக்கி போட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே எடுத்துக்கரலாம். பாருங்கள், அருமையான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வாழைக்காய் பஜ்ஜி சூடாக சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நாங்கள் சட்னியெல்லாம் வைக்கலைங்க, அப்படியேவும் போட போட அப்படியேவும் சாப்பிட்டாங்க மாமா தம்பி எல்லாருமேவும். பாருங்கள், இந்த ரெண்டு ஒரு வாழைக்காய் ஒரு உருளைக்கிழங்குக்கு இந்த மாவு கரெக்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதை அப்படியே சும்மா போண்டா மாதிரி அப்படியேவும் போட்டு எடுத்தாச்சு. ஒரு நாலஞ்சு குட்டி குட்டியாகவும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதேவும் டேஸ்ட்டும் அருமையாக இருந்துச்சு.
மழைக்கு சூடான பஜ்ஜி, டீ, காஃபி எல்லாம் வச்சு சாப்பிடும்போது சாயந்தரம் ஸ்நாக்ஸுக்கு ஃபுல் வயிறு ஃபுல்லாயிருங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.